அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, புனிதமான மஸ்ஜிதே குபாவிலே இருக்கிறோம். தொழக்கூடிய மெஹராபுக்கு மேலே ஒரு ஹதீஸ் எழுதி போடப்பட்டிருக்கிறது. காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ததஹர ஃபீ பைத்திஹி சும்ம அதா மஸ்ஜித குபா ஃபஸல்லா ஃபீஹி ஸலாத்தன் கான லஹு கஅஜ்ரி உம்ரத்தின். இந்த ஹதீஸை இப்னு மாஜா ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இதனுடைய பொருள், கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிலே அல்லது தான் தங்கி இருக்கக்கூடிய இடத்திலேயே முழுமையாக நிரப்பமாக ஒலு செய்துவிட்டு இந்த குபா பள்ளிவாசலுக்கு வருகை தந்து இங்கே தொழுவானையானால், அதாவது 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ தொழுவானையானால், கானலகு அவனுக்கு கிடைக்கிறது க அஜிரி உம்ரத்தின், நிரப்பமான ஒரு உம்ராவுடைய நன்மை. அல்லாஹு அக்பர். எவ்வளவு சிரமப்பட்டு உம்ரா செய்ய வேண்டும், கபாவை 7 முறை தவாஃப் செய்ய வேண்டும், இஹ்ராம் அணிய வேண்டும், சஃபா மருவாவுக்கு மத்தியிலே ஓட வேண்டும், அதன் பிறகு முடியை மொட்டையடிக்க வேண்டும். இவ்வளவும் செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை இந்த மஸ்ஜிதே குபாவிலே 2 ரக்காத்து தொழுதாலே அல்லாஹ் கொடுத்து வருகிறான் என்று பெருமானார் சொன்ன செய்தியை இப்போதும் அந்த பள்ளிவாசலுக்கு மிஹராபுடைய மேலே எழுதி போடப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, நாம் விளங்குகிறோம், எல்லா இடங்களும் ஒரு இடங்கள் அல்ல, எல்லா பள்ளியும் ஒரு பள்ளிவாசல் அல்ல, எல்லா மனிதர்களும் ஒரே மனிதர்களைப் போன்று அல்ல. அல்லாஹ் தரம் பிரித்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையெல்லாம் எதையெல்லாம் மதிக்கச் சொன்னானோ, கண்ணியப்படுத்தச் சொன்னானோ, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, ஷாயிர்களை மதிப்போம். அல்லாஹ்விடத்திலே இங்கும் அங்கும் நன்மை அடைவோம். அல்லாஹ் இந்த தௌஃபீக்கினை நமக்கு தந்ததை போன்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கு அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி, மஸ்ஜிதே குபாவிலிருந்து ரஹ்மானி ஷாஹ் ஃபைசி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.